Hi friends, welcome to Friends Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் சூப்பராக இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோதுமை ரவை கிச்சடி தாங்க செய்ய போகிறோம். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் நெய் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். இது கூட வந்து ஆயில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாங்க. இது ரெண்டுமே நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 2 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி போட்டுக்கலாங்க. இதெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இது வதங்கி வந்ததுக்கப்புறம் கேரட் பீன்ஸு சேர்த்திக்க போகிறோம். 2 கேரட்டு, ஒரு 50 கிராம் அளவுக்கு பீன்ஸு நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதுவும் ஆயிலில் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கப்புறம் வந்து இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ வந்து ஒரு தக்காளியை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேங்க, மீடியம் சைஸ் தக்காளி. அதுவும் போட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காஞ்ச மிளகா வந்து நான் ஃபஸ்ட்லேயே போட மறந்துட்டேன், இப்போ போட்டுக்கலாங்க. ஒரு 4 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். இதெல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து வறுத்து வச்சுருக்க கோதுமை ரவையை ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் இந்த கப்பில். இதையும் போட்டு நல்லா இன்னொரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதுவும் இந்த காயும் நல்லா சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி வதக்கி விடும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியுமே நம்ம இட்லி தோசையை சாப்பிட்டு போர் அடித்து போயிருக்கோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். ரொம்பவே உடம்புக்கும் ஹெல்திங்க. இப்போ ஒரு கப்பு ரவைக்கு வந்து நான் 4 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க கிச்சடிக்கு. நம்ம ரவையாக செய்கிற மாதிரி இருந்தால் 3 கப் அல்லது 3.5 கப் போதுங்க. நான் வந்து கிச்சடி அப்படிங்கிறதுனால 4 கப் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, உப்பு கொஞ்சம் சேர்த்தி இப்போ நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டுக்கலாங்க. இந்த கிச்சடிக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. தேங்காய் சட்னி அல்லது தக்காளி தொக்கு இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. டெய்லி இட்லி தோசையை சாப்பிட்டு போர் அடித்து போயிருந்தால் இந்த மாதிரி ஒரு தடவை கிச்சடி இது மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாங்க. உப்புமா இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். கொத்தமல்லி தழையை தூவி நம்ம எடுத்து பரிமாறிக்கலாங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.